ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். ஜோதி வருடம் தை மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமையான இன்று ஜனவரி 31, 2025. பஞ்சாங்கத்தின்படி திதி 1:59 இரவு வரை துதியை, பின்னர் திருதியை, நட்சத்திரம் சதயம் 4:14 காலை வரை, பிறகு பூரட்டாதி, யோகம் வரியான் 3:32 இரவு வரை, அதன் பின் பரிகம், கரணம் கௌலவம் 1:59 இரவு வரை, பிறகு செய்துளை 12:49 காலை வரை, பிறகு கரசை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நேரம் காலை 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரை, மாலை 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரை, கௌரி நல்ல நேரம் 12:30 மணிலேருந்து 1:30 மணி வரை, மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை, ராகு காலம் 10:30 மணிலேருந்து 12 மணி வரை, குளிகை 7:30 மணிலேருந்து 9 மணி வரை, யமகண்டம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை, கரணம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரை, சூரிய உதயம் 6:36க்கு, சந்திராஷ்டமம் ஆயில்யம் நட்சத்திரம். இன்னைக்கு சுபமுகூர்த்த தினம். மதுரை ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் தெப்ப உற்சவரம்பம், கற்பக விருட்சக சிம்ம வாகனத்துல புறப்பாடு, திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவர் தொட்டி திருமஞ்சனம். கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்துல குரு, மிதுனத்துல செவ்வாய், கன்னியில கேது, மகரத்துல சூரியன் புதன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு சுக்கிரன். இது இன்னைக்கான கிரக நிலவரங்கள். சுபமுகூர்த்த தினம் அப்படிங்கும்போது வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர ஹோரையில இந்த வெள்ளை மொச்சை இருக்கு இல்லைங்களா, அதை தானம் பண்ணும் போது பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயர்வு பெறும். மொச்சைன்னா வெள்ளை மொச்சை தான், வேற பச்சை மொச்சை அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. வெள்ளை மொச்சையை அதை வேக வைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு பெருமாள் கோயிலில், மகாலட்சுமி தாயார் கோயிலில் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பொருளாதார அளவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்களுடைய பணம் வராமல் இருக்கிற பணம்லாம் வெளியில் வரும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால ரொம்ப லக்ஸுரியஸான வாழ்க்கை கிடைக்கும். இதெல்லாம் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் பண்ணுங்க, நன்மை அதிக அளவில் நடக்கும். இப்போது அவரவர் ராசி பலன்களை சந்திரனுடைய அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். முதல் ராசியா மேஷ ராசி. மேன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்துல மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும்.
வெளிநாட்டு தொடர்புடைய வாணிபத்தில் ரொம்ப லாபத்தை கொடுக்கதாக இருக்கும். சந்தோஷத்தில் திளைப்பீர்கள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். சங்கடங்கள் எல்லாம் தீரும். கணவன் மனைவிக்குரிய இணக்கமான போக்கு அப்படிங்கிறது நல்ல நன்மைகளை கொடுக்கும். குழந்தைகள் வழியில சந்தோஷம் இருக்கும். குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. மேஷராசிக்காரங்க இப்போ சில மன சங்கடங்களும் மனக்குழப்பத்துக்கும் இன்னைக்கு தெளிவான ஒரு விடை கிடைக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு போகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். ஐடி பார்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்க காத்திருக்கு இந்த நாள். அவங்களுக்கு பதவி உயர்வு, பணியிடை மாற்றம், அவங்க விரும்பும் இடத்துல மாற்றங்களை கொடுக்கறது. சில பேருக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் இதெல்லாம் நடக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது மென்மேலும் வெற்றிகளை அதிகப்படுத்தும். ரிஷப ராசிக்காரங்க மனநலம், உடல் நலம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருக்கும். உங்களுடைய பணிகளை, அன்றாட பணிகளை செஞ்சுட்டு வர்றது மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு கொடுக்கும். பர்ஃபார்மர் அப்படின்னு பேர் வாங்குவீங்க. அதே மாதிரி உங்களுடைய செயல்கள் யாவும் பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது அபரிவிதமாக இருக்கும். உங்களுடைய தொழில் முறையில் நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ இருக்குது. எல்லா வகையிலுமே மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. அனைத்து துறையிலுமே வெற்றி பெறக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடாக மகாலட்சுமி வழிபாடு மென்மேலும் வெற்றிகளை கொடுக்கும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உச்சாணியை தொடக்கூடிய நாளாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்க கோபத்தினால ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். அது வராமல் தடுக்கிறது உங்களுடைய பணி. கோபத்தினால நிறைய இழப்புகள் தான் ஏற்படும். ஒன்றும் லாபம் சம்பாதிக்க முடியாது. அதனால கண்டிப்பா பிரச்சனைகள் மீண்டு வருவது தான் நீங்க பார்க்கணும். மிதுன ராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். இன்னைக்கு யார் மீதும் கோவப்படாமல் இருக்கிறது தான் நல்லது. எச்சரிக்கையாக இருக்கணும். பண பரிவர்த்தனையில் ரொம்ப முக்கியமாக பண பரிவர்த்தனையில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் இல்லாட்டி ஊதாரித்தனமாக செலவு பண்ணிங்கன்னா பிரச்சனையில் போய் மாட்டிடுவீங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பெருமாளுடன் தாயாரை மகாலட்சுமி வழிபட நல்ல பலன்கள் ஏற்படும். கடக ராசிக்காரங்க வரவுக்கு மேலே செலவு, வரவு கண்டிப்பாக உண்டு. தன வரவு, பொருள் வரவு அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு. ஆயிலிய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமனால அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது முயற்சிகள் எடுக்க வேண்டாம். வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கும்போது நல்ல முன்னேற்றங்களை கொடுக்க வல்லதாக அது கண்டிப்பாக இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு வழிபாடாக கண்டிப்பாக சந்திரனுடைய வழிபாடு ரொம்ப நல்லது. சுக்கிரனுடைய வழிபாடு இன்னைக்கு வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரையில் மகாலட்சுமியை வழிபடுறது. வரக்கூடிய பக்தர்களுக்கு கற்கண்டு, முந்திரி, திராட்சை இதெல்லாம் கலந்து நீங்கள் கையால் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது மேம்படும். சிம்ம ராசிக்காரங்க இறக்கப்படுவீங்க அடுத்தவங்க மேலே, உங்கள் மீதும் இறக்கப்படுவாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கும், தடை தாமதங்களுக்கு பிறகே கிடைக்கும். உத்தியோகத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும், சந்தோஷங்கள் அதிகரிக்கும். மிகப்பெரிய ஒரு பட்டம் பதவி அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். இன்னைக்கு பொருளாதார ரீதியாக நல்ல சமநிலை அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுடைய உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு பயணங்களை செல்வீர்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புதுசு புதுசாக கற்றுப்பீங்க. அதன் மூலியமாக லாபத்தை ஈட்டக்கூடியதாக சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. சிம்மராசிக்காரங்களுக்கு பொருள் வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அவங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக மகாலட்சுமி வழிபாடு வெற்றிகளை அதிகரிக்கும். கன்னிராசிக்காரங்க நட்பு வட்டாரங்களால் மதிப்பு கூடக்கூடிய நாள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உண்டு. அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் காணப்போகிறீர்கள். கன்னிராசிக்காரங்க உங்களுடைய நிறைவேறாத ஆசை இப்போது நிறைவேறும். தொழிலில் ஏற்றங்கள் இருக்கும், மாற்றங்கள் இருக்கும். உங்கள் குழந்தைங்கனால் சிறு சிறு உபாதைகள் அப்படிங்கிறது ஏற்படும். அது காலப்போக்கில் சரியாயிரும். கன்னிராசிக்காரங்களுக்கு உடற்பயிற்சி அப்படிங்கிறது தேவை. கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக மகாலட்சுமி தாயாரும் வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். துலாம் ராசிக்காரங்க பகை உண்டாகும், கொஞ்சம் பார்த்து பேசுங்க, ஆர்கியூமெண்ட்ஸை தவிர்த்துருங்க. நிறைய விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில இன்ப துன்பங்களை விடுத்து உறவு நிலையை பலப்படுத்தணும், ஃப்ரெண்ட்ஷிப்பை பலப்படுத்தணும். அப்போ தான் நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. ஆனால் பகைகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கிறதுனால எதுலேயுமே எச்சரிக்கையாக இருங்க. பண போக்குவரத்து பரிவர்த்தனையில் ரொம்ப கவனமாக இருங்க. யாரை நம்பி பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. துலாம் ராசிக்காரங்க பொதுவாகவே ஏமாற்ற முடியாது, எடை போட்டுருவீங்க. இருந்தாலும் இந்த நேரங்காலம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சிக்கலை கொண்டு வந்து நிறுத்திடும். துலாம் ராசிக்காரங்க ரொம்ப ஜாகிரதையாக இருக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. இன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. விருச்சிக ராசிக்காரங்க லாபங்கள் அதிகரிக்கும். செய்கிற தொழில லாபம் இருக்கும். நிறைய எக்ஸ்பென்சஸ் பண்ணி பெரிய பெரிய விரிவுபடுத்துவீங்க. அதனால் மிகப்பெரிய லாபமும் கிடைக்கும். இவ்வளோ நாளாக நீங்கள் தேக்க வச்சிருந்த சில பண வரவுகள் இல்லாமல் இருக்கும்போது இப்போ பண வரவு தானாக தேடி வரும்.
உங்களுடைய ப்ராஃபிட் அப்படின்னு இன்னைக்கு சொல்லலாம். இந்த டேயை ஏதாவது ஒரு ப்ராஃபிட்டை கொடுக்கும். உறவு நிலையில் ஏதாவது ஒரு ப்ராஃபிட், இல்லாட்டின்னா தொழில் ரீதியான பண வருமானம், பொருளாதார வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பெருமாளும் மகாலட்சுமி வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு அன்பு தொல்லை, கடன் தொல்லை இதெல்லாம் அதிகரிக்கும். அதனால் அது ரெண்டுமே உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் அது ஒரு விஷயமா எல்லா பணிகளும் நிறைவு செய்கிறது நல்லது. ஒரு பணியை எடுத்துட்டீங்க அப்படின்னா நிறைவு செய்யாமல் விடாதீங்க, அது உங்களுக்கு பெரிய தாக்கங்களை கொடுக்கும். மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்துடும். விருது வெகுமதிகள் அப்படிங்கிறது ஏற்படும். தனுசு ராசிக்காரங்க சில பேர் புலம்பல்ல இருப்பாங்க. அவங்க அவயோக திசை ஏதாவது நடந்துட்டு இருக்கான்னு பாருங்க, ஜாதகத்தை பாருங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் தொல்லை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஆட்கள் உங்களை சுற்றி இருப்பாங்க. அதனால் அதை தவிர்க்கணும்னா பேச்சு அப்படிங்கிறத குறைக்கணும். குறைச்சிட்டிங்கன்னா ப்ராப்ளம் வராது. தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக மகாலட்சுமி தாயாரை வழிபடும் போது பொருளாதார ரீதியாக ஏற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். மகர ராசிக்காரங்க அசதி, அலைச்சல் அப்படிங்கிறது ஏற்படும். பெரிய தொல்லைகளை ஏற்படுத்தி நிறைய அலைச்சல்கள் இருந்தால் என்ன ஆகும், அசதி ஏற்படும்ல, உடல் அசதி. அதனால் சில விஷயங்களை மெடிக்கல் அப்படிங்கிறது, மெடிசன்ஸ் அப்படிங்கிறது எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இன்னைக்கு நிறைய விஷயங்களை அலைச்சலை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தவிர்க்க முடியாது, இருந்தாலும் மேக்சிமம் தவிர்த்துருங்க. அதனால் கொஞ்சம் மனசோர்வு அப்படிங்கிறது ஏறும், உடல் சோர்வு அப்படிங்கிறது ஏற்படும். மகர ராசிக்காரங்களுக்கு குடும்ப நிலைகளில் சந்தோஷம் அப்படிங்கிறது ஏற்படும், மன மகிழ்ச்சி ஏற்படும், நட்புறவுகளுடைய ஆதரவு, குடும்பத்தோடைய ஆதரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். முன் இல்லாத அளவுக்கு இப்போது உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். மகாலட்சுமி தாயாரை மனசார வழிபடுங்க, நல்ல மாற்றங்களுக்கு. கும்பராசிக்காரங்க இன்னைக்கு புகழடைவீர்கள். உங்களுடைய செயல்களை பார்த்த மற்றவர்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களோட உழைப்பின் பலன் அப்படிங்கிறது ஏற்படும். நல்ல வெற்றிகளை கொடுக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால இன்னைக்கு எந்த வகையிலுமே கவலைப்பட வேண்டிய ஜீவனம் இருக்காது. அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். வழக்கு, வம்பு வழக்கு ஏதாவது இருந்தால் உங்களுக்கு சாதகமாக அமையும். நிறைய வெற்றிகளை குவிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வழிபாடாக மகாலட்சுமி தாயாரை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். மீன ராசிக்காரங்க பெருமை மிகுந்த நாள். பொறுமையாக இருந்து பெருமையை வாங்குவீங்க, சந்தோஷத்தை திளைப்பீர்கள். மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு உங்கள் பொறுமைக்கு கிடைத்த பெருமை அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய இவ்வளோ நாளாக உழைச்சிருந்த அந்த உழைப்பு அதற்கான பலன் அப்படிங்கிறது இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை உங்களுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை வழிபடுறது மிகப்பெரிய மேன்மையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். மீனராசிக்காரங்களுக்கு அனைத்து வகையிலுமே ஐஸ்வர்யங்களும் கிடைக்கக்கூடியதாக இந்த நாளை சொல்லலாம். மகாலட்சுமி வழிபாடு உன்னதமான வழிபாடை நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று கற்கண்டை, முந்திரி, திராட்சை இதெல்லாம் போட்டு தானம் பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.